Everyone, welcome to my channel. எல்லாத்துக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்க்கலாம். ஒரு ரொம்பவும் ஹெல்ப்ஃபுல்லான ஒரு வீடியோ தாங்க. இது பார்த்திங்கன்னா பிரண்டைங்க. இதை நான் நல்லா கட் பண்ணி கையில் நல்லெண்ணெய் தடவிட்டு க்ளீன் பண்ணிக்கோங்க. க்ளீன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. நல்லா கழுவி க்ளீன் பண்ணி இதுக்கு வந்து சின்ன வெங்காயம் ஒரு பத்து வெங்காயத்துக்கு மேலே எடுத்திருக்கேன். பூண்டு ஒரு மூணு பூண்டு முழு பூண்டை எடுத்து உரித்து வச்சுருக்கேன். ஒரு ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளி. இது வந்து நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். கடாய் நல்லா ஹீட் ஆயிடுச்சு. இதில் ஒரு ஸ்பூன் வந்து கடுகு, ஒரு அரை ஸ்பூன் வந்து வெந்தயம். இது நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாங்க. அது நல்லா வறுத்து எடுத்தாச்சு. அதுலேயே வந்து ஒரு பெரிய ஸ்பூனில் உளுந்து ஒரு ஸ்பூன் எடுத்துக்கிறேன். கொஞ்சமாக கடலப்பருப்பு. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். பிரண்டை ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அந்த நாக்கில் சுருக்கு சுருக்குன்னு கொத்துது அந்த மாதிரி எதுவுமே ஃபீல் ஆகாது. இது உடம்புக்கு ரொம்ப ரொம்ப கால்சியம் சத்து அதிகமாக இருக்குங்க. டாக்டர் இதை அட்வைஸ் பண்ணியிருக்காங்க. கை கால் ஜாயிண்ட் பெயினெல்லாம் எனக்கே வந்திருந்தப்போ பிரண்டையை தான் அதிகமாக சாப்பிட சொல்லியிருந்தாங்க. பாருங்க, இந்த அளவுக்கு வறுபட்டுருச்சு. இதில் ஒரு அரை ஸ்பூன் வந்து ஜீரகம், இதில் அரை ஸ்பூன் வந்து மிளகு, எல்லாமே வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். நம்ம கை காலில் மூட்டு வலியெல்லாம் பார்த்திங்கன்னா ஒவ்வொருத்தவங்களுக்கு நீர் கோர்த்துக்கும், அதில் கூட ரொம்ப வலி இருக்கும். இந்த மாதிரி பொருள் மிளகு ஜீரகம் எல்லாமே நம்ம சாப்பாட்டில் செய்யக்கூடிய ரொம்பவும் மருத்துவ குணம் இருக்கிற பொருள் தாங்க. இதெல்லாம் நம்ம எடுத்துக்கினா அந்த நீர் தன்மை நல்லா வடிச்சிடும். அப்போ வலி உங்களுக்கு குறையும். இது நல்லா வறுத்துட்டேன். நல்லெண்ணெய் எடுத்திருக்கேன். இதில் வந்து நம்ம உரிச்சு வச்ச வெங்காயமெல்லாம் வணக்கிக்கலாம். அதுலேயே இந்த பூண்டையும் சேர்த்திடலாம். நல்லா கொஞ்சம் எண்ணெயில் வணங்கி வரணும், பச்சை வாடை போகிற அளவுக்கு. இந்த அளவுக்கு வெங்காயமும் பூண்டும் நல்லா வணக்கி எடுத்துட்டு அதே எண்ணெயில் இந்த பிரண்டையும் புளியும் போட்டுக்கலாம். எண்ணெய் பத்தலைன்னா கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. அதுலேயே கருவேப்பிலை ஒரு கொத்து போட்டிருக்கேன். நல்லா வணங்கணும், அந்த கலரு மாறி வரணும், அந்த மாதிரி இருக்கணும். இதை வணக்கிக்கலாம் ஃபஸ்ட்டு. நல்லா வறுபட்டுருச்சு. இந்த அளவுக்கு நல்லா கலர் மாறி வரணும், நல்லா சுருங்கி. இப்போ வந்து எல்லாத்தையும் நம்ம ஒன் பை ஒன்னாக அரைச்சிடலாம். முதல்ல நம்ம ட்ரையாக வறுத்துருந்ததை எல்லாத்தையும் பொடி பண்ணிட்டோம். எந்த அளவுக்கு நைஸாக வந்திருக்கு பாருங்கள். நல்லா ஸ்மெல் இப்போ நல்லா மணமாக இருக்குது. இந்த கடுகு இது இல்லாமல் கடலப்பருப்பு உளுந்தெல்லாம் வறுத்தது. இதை மாற்றிட்டு வெங்காயத்தையும் பூண்டையும் அரைச்சிட்டு அப்புறமா அந்த பிரண்டையும் அதிலே மிக்ஸ் பண்ணிடலாம். நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவுக்கு நல்லா நெகு நெகுன்னு அரைச்சாச்சு. அப்போ தான் சாப்பிடும்போது அந்த நார் மாதிரி வந்து தட்டுப்படாமல் இருக்கும். அடுத்தது தாளிச்சிடலாம். இதில் தாளிக்க தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். நான் நல்லெண்ணெய் தான் எடுத்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு மூணு ஸ்பூன், கொஞ்சம் பெரிய ஸ்பூனில் மூணு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. இதில் ஒரு அரை ஸ்பூன் கடுகு போட்டுடலாம்.
கடுகு நல்லா வெடிச்சது கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கலாம். தாளிப்பு எண்ணெயிலே வந்து மிளகாத்தூளை போட்டுருங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். இது கருகிறதுக்கு முன்னாடி நம்ம அரைச்ச விழுதை அதில் மிக்ஸ் பண்ணிடலாம். இந்த மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ். இது நல்லா கை விடாமல் கலக்கி விடுங்க, அப்போ தான் கருகிடாமல் டேஸ்ட் டேஸ்ட்டும் நல்லா கலர்ஃபுல்லாகவும் இருக்கும். இதுக்கப்புறம் நம்ம மிக்சியில் கொஞ்சம் கழுவி அந்த தண்ணி விட்டுக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். மிக்சி கொஞ்சம் தண்ணியை வந்து அலசி விட்டுட்டேன். இதை நல்லா கைவிடாமல் கொஞ்சம் கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். நல்லா இது சுண்டி வரும்போது கொஞ்சம் இடையில இடையில நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. லாஸ்ட்டாக நம்ம நுணுக்கி வச்சுருக்கிற பொடியை மிக்ஸ் பண்ணிவிட்டு ஆஃப் பண்ணிடலாம். பத்து நிமிஷம் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்குள்ளே தான் ஆகும். சிம்மில் வந்து நெருப்பு வந்து கொஞ்சம் கரெக்டான சூட்டில் வச்சுக்கோங்க. ரொம்ப ஃபாஸ்ட்டாக வைக்காமல் ரொம்ப ஸ்லோவாக வைக்காமல் கொஞ்சம் கிண்டி விட்டுட்டே இருங்க. இது ரொம்ப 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 ஹெல்த்தியாகவும் டேஸ்டியாகவும் இருக்கும். கால்சியமுக்கு, இந்த ஜாயிண்ட் பெயினுக்கு, இந்த மூட்டு வலிக்கு, இதுக்கு எல்லாத்துக்குமே இதை தொடர்ந்து நம்ம சாப்பாட்டிலேயே எடுத்துக்கிட்டோம்னா நல்லா அது பெனிஃபிட்டாக இருக்கும். இது அனுபவமாக நான் சாப்பிட்ருக்குறேங்க. சாப்பிட்டதுனால தான் கொஞ்சம் பெனிஃபிட் இருக்கிறதுனால தான் நான் மறுபடியும் சொல்கிறேன். இது நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நார் சத்து, கால்சியம், நம்ம மனசை உடம்புல இருக்கிற ஜாயிண்ட் எலும்புகள்லாம் எப்படி இருக்குமோ கடவுள் அதே உருவத்தில் இந்த பிரண்டையும் படைச்சிருக்கிறாரு. மனிதர்களுக்காக ரொம்ப தேவையான சத்துக்களை சாப்பாட்டில் உணவுலேயே இருக்குது. நம்ம தான் அதை தேடி எடுத்துக்கணும் நமக்கானதை. பாருங்கள், நல்லா சுண்டி வந்துருச்சு. இந்த டைமில் வந்து தேவையான உப்பு எடுத்துக்கலாம். நான் வந்து பிளாக் சால்ட்டு தான் போட்டுக்கிறேன். நார்மலாக வெள்ளை உப்பு கூட போட்டுக்கலாம். ஆனால் இது நம்ம உணவுலேயே மருத்துவத்துக்காக செய்யும்போது இந்த மாதிரி எடுத்துக்கிட்டால் இன்னும் நல்லா வந்து பெனிஃபிட்டாக இருக்கும். நம்ம நுணுக்கி வச்சுருக்கிற இந்த ட்ரை பவுடரையும் போட்டுடலாம். ஃபைனலாக பெருங்காயத்தூள் கலந்துக்கலாங்க. எங்கிட்ட பொடி தான் இருக்குது. கெட்டி பெருங்காயம் போட்டுக்கலாம், பொடியும் போட்டுக்கலாம். நல்லா கை விடாமல் கிண்டி விடுங்க. இல்லை கொஞ்சம் நல்லெண்ணெய் இடையில விட்டுக்கோங்க. இப்படி நல்லா உருண்டு வரணும் அப்படியே. அப்போ தாங்க நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம்.
இட்லி, தோசை இந்த மாதிரி சாப்பிடுங்க. சாப்பிடும்போது எடுத்துக்கோங்க. இல்லையா சுட சுட ரைஸ் போட்டு ஒரு ஸ்பூன் இந்த பிரண்டையும் போட்டு நல்லெண்ணெயும் நெய்யும் விட்டு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ அமிர்தமாக அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். கொஞ்சம் கூட ஒட்டலை பாருங்கள். இப்படி தான் இருக்கணும். ஹல்வா மாதிரி இருக்குது பாருங்கள். நல்லா பர்ஃபெக்டாக ரெடி ஆயிடுச்சு. இப்படி நம்ம ஊற்றின எண்ணெய் அப்படியே தனியாக கக்கி வருங்க. அந்த அளவுக்கு கொஞ்சம் சிம்ம சிம்மில் வச்சுக்கிட்டு செஞ்சிங்கன்னா நல்லா ரெடி ஆயிரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.